ஒரு கூட்டம் முடிந்த பின் செருப்புகளும் அந்த கட்சியினுடைய துண்டுகளும் ஒரே இடத்தில் கிடக்கிறது என்றால் அந்த கட்சியினுடைய கொள்கை எவ்வளவு கேவலமான கொள்கை என்பதற்கு இதுக்கு மேலே வேற உதாரணம் சொல்ல ரெண்டாயிரம் செருப்பு அந்த கட்சியினுடைய ரெண்டாயிரம் கொடி செருப்புகளுக்கு மத்தியில் அந்த கொடிகள் கிடக்கிறது உடைந்த நாற்காலிகள் உடைந்த மனங்கள் கண்ணீரோடு மக்கள் இப்படியெல்லாம் கூட்டம் நடக்கும் பொழுது தொடங்கும்போதே எவ்வளவு ஜனரஞ்சகமாக இந்த கூட்டம் தொடங்குது என்றால் இரவு நேரத்து மேடைகளை எல்லாம் பல்கலைக்கழகமாகவும் வகுப்பாகவும் மாற்றிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தான் பிழா எப்படியெல்லாம் நடந்ததுங்கிறத நீங்கள் எல்லாரும் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க நம்ம சகோதரிகள் இங்கே உட்காந்துருக்கீங்க நல்ல ரசிக்கிறீங்க நல்ல ரசிகர்கள் யாருக்கும் எந்த கெடுதலையுமே பண்ண மாட்டாங்க இந்த ரசியாத ஆளுகு ஓ இருந்தான்னா அதுங்க மேட்ரு காலி ஆகுதுன்னு அர்த்தம் நான் நகைச்சுவையாக பேசும்போது சிரிக்கணும் நல்ல செய்தி சொல்கிறப்ப கைதட்டணும் ஒரு அழுகிற மாதிரி செய்தி சொன்னால் ரெண்டு சொட்டு கண்ணீர் குடிக்கணும் அதுதான் நீங்கள் செய்கிறது நான் பேச ஆரம்பிக்கிறப்ப இருந்தே கைதட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க என்னையும் தான் சந்தை போடுவாங்க ஏதோ மண்டல் தனமாக பேசிகிட்டு இருக்கேன் அதனால்தான் தொடக்கத்துலேருந்தே கைதட்டிக்கிட்டே இருக்காங்க நான் பேச ஆரம்பிச்சதுலேருந்தே ஓ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் ஓ அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்க அங்கே ஒழுங்கு இல்லைன்னு அர்த்தம் நான் நகைச்சுவையாக பேசினா தான் நீங்கள் சிரிக்கணும் நான் ஆரம்பிக்கிறப்ப இருந்தே சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்று என்னையும் சந்தேகப்படுவாங்க இல்லாட்டி உங்களை சந்தேகப்படுவாங்க இப்படி தான் ஒரு பாடகரை மேடையில் பாடிக்கிட்டு இருந்தார் முன்னால் ஒருத்தன் உட்காந்து தலையை ஆட்டுறான் அப்படி ஆட்டி ரசிக்கிறான் அப்படி தலையாட்டினான் அவன் தலையாடுறத பார்த்துட்டு இன்னும் ரெண்டு பாட்டு நாலு பாட்டு அஞ்சு பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு தலையாட்டிக்கிட்டே இருக்கான் ஆஹா இப்படி ஒரு ரசிகம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்க பாடி முடித்து கச்சேரிலாம் முடிஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் தலையாட்டிக்கிட்டு இருக்கேன் கீழே இறங்கி போயிட்டாரு டேய் பாடி முடிச்சுட்டேன் அதுக்கப்புறம் தலையாற்றிய எப்படி ஒரு அற்புதமான ரசிகனை நான் பார்த்ததே இல்லைடா நான் பாடினதை நினச்சி நினச்சி தலையாற்றியான்னாரு இல்லைங்க நான் பிறந்ததுலேருந்தே தலையாட்டிகிட்டு தான் இருக்கேன் எனக்கு நரம்பு தளர்ச்சி நான் மண்டையாட்டுறதை பார்த்து நீ பாடிக்கிட்டு கிடந்திருக்க பாரு அப்படின்ட்டு ஏதோ கூட்டம் எல்லாம் ஓ என்று கத்தி ஓடி வருவதை பார்த்து ஏதோ நம்ம எல்லோரும் நேசிக்கிறார்கள்னு ஒரு கவிதை ஒரு கவிஞன் தான் எழுதுனா ஆட்டுக்கார அலமேலு படத்தில் நடித்த ஆடு சாலையில் நடந்து சென்றது மக்கள் எல்லாம் கூட்டமாய் வந்து ஆட்டுக்குட்டி ஆட்டுக்கார அலமேலுடன் நட்ட ஆடு ஆடு என்று அதனுடன் புகைப்படம் எடுத்தார்கள் ஆடு கம்பீரமாக நடந்து சென்றது மக்கள் தான் மந்தைகளை போல் பின்னால் அலைந்து கொண்டு ஓடினார்கள்னு அந்த கவிஞன் எழுதுனா ஆட்டுக்கார அலமேலு பா ஆட்டுக்குட்டியை பார்க்கறதுக்கு மந்தையாக மக்கள் ஓடியத அந்த கூட்டம் இந்த நாட்டில் எதையும் சாதிக்கப் போவதில்லை அன்னைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு பொண்ணு பிரேமா அப்படிங்கிற பொண்ணு நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பெற்ற ஒரு பெண் நான் செகண்ட் இயர் படிக்கும் பொழுது எனக்கு நான் முதல்வன் திட்டத்தில் சேருவதற்கு வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கிடைத்து அதில் மிகப்பெரிய ஒரு எக்ஸாம் எழுதி அதில் நான் பாஸ் ஆகி அந்த பயிற்சி எனக்கு கிடைக்கப்பட்டவுடன் அந்த பயிற்சியை முழுமையாக நான் படித்து கொண்டே வீட்டில் இருந்து கொண்டே அந்த பயிற்சியையும் பெற்று கொண்டு படித்து முடிச்சோன்னே எனக்கு வேலை கிடச்சிருச்சு இன்னைக்கு நான் சம்பளம் வாங்கி அந்த சம்பளத்தை கையில் வச்சுருக்கேன் ஒரு அனுமதி கொடுத்தீங்கன்னா முதல்வர் உட்காந்துருக்காரு முன்னால் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த சம்பளத்தை எங்கள் அப்பா கையில் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தென்காசியை சேர்ந்த பிரேமாங்கிற பொண்ணு தான் வாங்கிய சம்பளத்தை தன் தந்தையிடம் கொடுக்கும்போது அந்த தந்தை ஒரு வாக்கியம் சொன்னேன் போட்ட பிள்ளையிலாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்டி கொடுக்க சொல்லி சொல்லி போட்டாங்க போட்ட பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடாது கட்டி கொடுக்கணும்னு சொல்லி போட்டாங்க ஆனால் நான் பல எதிர்ப்பை மீறி என் பிள்ளை மூணு நாள் சாப்பிடாம இருந்துச்சேனே காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி அவ பட்னி கிடக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு என் பிள்ளைய காலேஜில் சேர்த்தேன் இன்னைக்கு முதலமைச்சர் முன்னாடி என் பிள்ளை கையில இருந்து எந்த சம்பளத்தை நான் வாங்குறேன்னா இந்த புரட்சி வேற எந்த ஆட்சியிலும் நடைபெற்றதில்லை அதுதான் திராவிட மாடல் ஆட்சி இன்னொரு பொண்ணு ரம்யா அப்படின்னு ஒரு பொண்ணு அது பார்த்தீங்கன்னா மேடையில் இதே மாதிரி நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பெற்று நான் அதில் கிடச்ச அந்த காசை வச்சு எங்கள் எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது அந்த காது கேட்காத கருவி எங்கள் அம்மாவுக்கு நான் பொருத்தி இன்றைக்கி நான் பேசுகிறத எங்கள் அம்மா இருக்காங்க எங்கள் அப்பா அம்மா தயவுசெய்து இந்த கூட்டத்தில் இருந்தால் எந்திரிங்கன்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் கண் கலங்கி அழுது அந்த குழந்தை சொல்லிச்சு ஆம்பளை பிள்ளைல கவலைப்படாதீங்க நான் உங்களை கஷ்டப்படாமல் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்னு சொல்லி அத்தனை ஆயிரம் ம மக்களுக்கு மத்தியில் ஒரு பெண்ணை தன்னம்பிக்கையோடு நிற்க வைத்த நான் முதல்வன் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்திய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னொன்று புதுமை பெண்கிற திட்டத்தில் சுப்புலட்சுமின்னு ஒரு பெண் அந்த பெண் வந்து நான் கணக்கு வாத்தியார அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தலைவர் கண்கலங்கி அந்த குழந்தைய மேடையிலிருந்து வர வச்சு தான் கையெழுத்து போடுகின்ற முதலமைச்சர் கையெழுத்து போடுற பேனாவை எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்து தன் உச்சி முகந்து முத்தம் கொடுத்து நீ கணக்குவாட்டியார் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தன் பேனாவை கொடுத்த முதலமைச்சர் இதுதாயா உண்மையான மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பண்பு பாசம் ரோட்டில் ஒருத்தன் நடந்து போறப்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டான் ஒருத்தன் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தவன் மயக்கம் மயக்கம் போட்டானா ஐயோ அய்யோ சோடா வாங்குறா சோடா வாங்குறா சோடா வாங்குறானு ஒருத்தன் வாங்கி வேகமாக ஓடி போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்த சோடாவே இவன் குடிச்சிட்டு பேசாம போயிட்டான் டே மயக்கம் போட்டு அவன் விழுந்திருக்கான் சோடாவை நீ ஏண்டா குடிச்சிட்டு போற எனக்கு யாராவது மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்தாலே எனக்கு கிரிகிறன்னு வரேன் அதனால தான் நான் சோடா வாங்கி குடிச்சுட்டு போகிறேன் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு பள்ளியில் ஒரு விழாவுக்கு போயிருக்காரு அந்த அசம்பிளியில் காலையில் ஒம்பது மணிக்கு தான் நடக்கும் அசம்பிளி நேர் வெயில் இது தாய் வாழ்த்து நீராறும் கடலுடுத்த வரவேற்புரை தேசிய கீதம் தலைவர் உரை இதெல்லாம் நடந்து முடியுது நன்றி நவர்கள் சொல்கிறப்போ ஒரு மூணு நாலு பேர் மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுகிறாங்க தலைவர் பார்க்குறாரு அங்கே என்ன மாணவர்கள் மயக்கம் போட்டாங்க தலைவர் அன்னைக்கு வந்து அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறாரு ப காலையில் நடந்த அந்த பேரவை கூட்டத்தில் மாணவர்கள் மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்தோன்னு அன்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை செய்து காலையில் சாப்பிடாமல் வருவதால் தானே அவர்கள் மயக்கம் போடுகிறார்கள் என்று சொல்லி காலை உணவு திட்டத்தை அமுல்படுத்திய இந்தியாவின் முதல் முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இல்லையா அந்த காலை உணவு திட்டத்தில் மயக்கம் போடுறவங்களை பார்த்துட்டு ராத்திரி பூரா தூங்காம இருந்து அடுத்து ஒரு திட்டத்தை கொடுப்பவர் முதலமைச்சர் மயக்கம் போடுறவங்களை பார்த்துட்டு மேடையில் உட்காந்து டான்ஸ் ஆடி பேசிட்டு வாட்ரு பாக்கெட் பாட்டில் தூக்கி கூட்டத்தில் எரிந்து விட்டு பின்னங்கால் பிடரில் அடிக்க கோலையை போல் ஓடுபவர்கள் இந்த நாட்டிலே மக்களால் கண்டிப்பாக துரத்தி அடிக்கப்படுவார்கள் என்பது இந்த நேரத்தில் நிதர்சனமான ஒரு உண்மை அது மட்டும் இல்ல இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு நாளைக்கு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை இந்த சரஸ்வதி லட்சுமி பார்வதி மூன்று கடவுள்களும் எததுக்கு கடவுள் சரஸ்வதி கல்விக்கு கடவுள் லட்சுமி செல்வத்துக்கு கடவுள் பார்வதி வீரத்துக்கு கடவுள் சரஸ்வதி எப்படி இருக்கான் கையில் வீணையோடு இருக்கும் அதுக்கு ஒரு பாட்டெலாம் வச்சுருப்பாங்க மாணிக்க வீணையை தும்மா கலைவாணி தென் தமிழ் எடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் சரஸ்வதிக்கு லட்சுமிக்கு ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொழுவிருக்க வருக அலைமகளே வருக ஐஸ்வரிகம் தருக அலைமகளே வருக ஐஸ்வரிகம் தருக அந்த பாட்டில் லட்சுமி அம்மா கையிலேருந்து சில்லற காசு அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு துர்காதேவி அந்த அம்மா வந்து வீரம் கையில் சூலாயத்தோடு இருக்கான் அப்போ கல்விக்கு கடவுள் சரஸ்வதி செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி வீரத்துக்கு கடவுள் துர்கா இது மத நம்பிக்கை ஆனால் உண்மையிலேயே ஆண்களுக்கு நிகராக பெண்களையும் கல்வி கற்க வைத்து புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் இன்னைக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் பெண்கள் கல்லூரியில் அதிகமாக சேர வைத்து இந்த உலகத்தில் பெண்களை சரஸ்வதிகளாக மாற்றிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி அதே மாதிரி லட்சுமி கையில் அப்படியே சிறுற காசு கொட்டும் அந்த அம்மாவை கும்பிட்டா நம்மளுக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை ஆனா இன்னைக்கு பெண்களை பொருளாதாரத்தில் தலை நிமர வைத்து மகளிர் உரிமை தொகை என்ற அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு அவர்கள் இன்னைக்கு நெஞ்சை நிமித்தி கொண்டு தங்களுடைய செலவை தாங்களே இன்னைக்கு மீட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க லட்சுமியாக மாற்றி ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி குனிஜதல விலை நிமிராம நடக்கணும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு ஒரு பொண்ணுன்னா பயப்படணும் பயமா இருக்கு அப்படின்னா தான் பயப்படுது நல்ல பிள்ளை பிள்ளைய அருமையாக வளர்த்துருக்காங்க சத்தம் போட்டாலே பயப்படுது மதம் அப்படின்னா என்னன்னா எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லணும் அதுதான் அருமையான பொம்பளை பிள்ளை உங்கள் அப்பா பேர் என்ன தெரியாதுங்க உங்கள் ஊர் பேர் என்ன தெரியாதுங்க தான் ஒரு பொண்ணை கட்டிகிட்டு வந்திருக்கேன் ஒருத்தன் அவன் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க போய் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறாத எது கேட்டாலும் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லு நிம்மதியாக இருக்கலாம் நீ அப்படின்னு ஒரு கிளவி பிட்ட போட்டு விட்டுருச்சு கல்யாணம் ஊர்வலத்தில் வர்றாங்க மாப்பிள்ளை பொண்ணை கூப்பிட்றேன் இந்த ஏன்னா இங்கே பாரு சொல்லுங்க என்ன பேசுகிறேன்னு தெரில அந்த மரம் என்ன மரம் அப்புடின்னு மாமரத்தை காட்டுறேன் கிளவி தான் என்ன சொல்லியிருக்கு எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லியிரு அதெல்லாம் நமக்கு தெரியாது அவன் நான் மாமரம் கூட தெரியாமல் அப்படியாடா பிள்ளைய வளர்த்துருப்பாங்க வண்டி போயிட்டே இருக்கு என்ன அந்த மரம் என்ன மரம்னு பூவரச மரத்தை காட்டுறேன் ஆனால் நமக்கு ஒன்றும் தெரியாது பூவரச மரம் கூடயா தெரியாது பிபி செஞ்சு ஊதுனது இல்லை போயிட்டே இருக்கு சந்தேகப்பட்டேன் இது ஏதோ நடிக்குதுங்கிறது போச்சு தென்னை மரத்தை காமிச்சிருக்கேன் அது என்ன மரம் ஆ அதெல்லாம் அப்போ உனக்கு ஒன்றும் தெரியாது உன் கொப்பையை உனையை பொத்தி பொத்தி வளர்த்தேன் ஆ கடுப்பாயிருச்சு வண்டி அண்ணி பாட்டுறா அது என்னன்னு கேட்டிருக்கான் சோள கருது விளைஞ்சிருக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது வண்டியை நிப்பாட்டு சோள சோளக்கருது ரெண்ட எடுத்து உடச்சி ஓங்கி இப்படி அடிக்க போயிருக்கான் அடிக்காத மாம மாமரமாக பூமரமாக வளர்ந்து நிற்கும் இந்த அண்ண மரமாக சொலட்டி அடிக்காத மச்சான் நான் பாரு மாமரத்தை சொல்லிட்டா பூவரச மரம் சொல்லிட்டா மரம் சொல்லிட்டா சோளத்தட்ட எல்லாம் தெரியுது தெரிந்திருந்தும் தெரியாமல் இருப்பது அந்த குணத்துக்கு பேர் தான் பயிர்ப்புங்கிறான் அச்சம் மதம் நாணம் பயிர்ப்பு இந்த குணங்களை வைத்து பெண்களை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் பெண்களை காவல்துறை அதிகாரிகளாகவும் கலெக்டராகவும் மாற்றுவதற்கு அவர்களுக்கு கல்வி என்ற ஆயுதத்தை கொடுத்த திராவிட மாடல் ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் செய்த தியாகங்கள் எத்தனை தியாகங்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிறைச்சாலையில் இருந்தபோது அவர் அரசு பண்ணுறதுக்கு எஃப்ஜே அருள் அப்படிங்கிற ஒரு போலீஸ் கமிஷனர் அண்ணா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இப்படி உட்கார வச்சுருக்காங்க அண்ணா முன்னாடி அப்படி சீரட்டு குடிக்கிறார் யார் அந்த எஃப்ஜே அருள் கமிஷனர் இவ்வாறு மிஸ்டர் அண்ணா துரா யூஆர் ஸ்ட்ரகிளிங் ஃபார் டமல் லாங்குவேஜ் அண்ணா தோலில் போட்டிருக்க துண்டை அந்த லத்தியில் அப்படி எடுத்து அப்படி கீழே தூக்கி போடுறார் அண்ணா எடுத்து திருப்பி போட்டுக்கிறாரு யாரு ஒரு போலீஸ் கமிஷனர் இது நடந்து அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சிக்கு வந்துடுறாரு முதலமைச்சர் அதே அதிகாரி தான் கமிஷனராக இருக்கார் அண்ணா முதலமைச்சராக உள்ள உட்காந்துருக்காரு வெளியே நிற்கிறார் அந்த கமிஷனர் என்ன பாடு போட்டிருப்பான் யோசனை பண்ணி பாருங்க அந்தாலும் வந்து இப்படியே நிற்கிறாரு அண்ணா அவர் தான் என் மனுஷன் அவர் மிஸ்டர் அருளை வர சொல்லுங்க அப்படின்னு வர சொல்லி அவர் இப்படியே அட்டன் சொல்ல நிற்கிறார் சேரை கொடுத்து உட்காருங்க மிஸ்டர் அருள் அப்படின்னு தனக்கு முன்னாடி சேரில் உட்கார வச்சு என்னை நீங்கள் கொடுமைப்படுத்தினீங்கன்னு நினச்சி உங்கள் கடமையிலிருந்து தவறாதீர்கள் உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செய்யுங்கள் நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன்னு சொன்னார் பேரறிஞர் அண்ணா பாண்டிச்சேரியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தி முடிச்சுட்டு ஒரு நாடகம் நடத்தி முடிச்சுட்டு வர்றப்ப கலைஞர் கொடுமையாக தாக்கப்பட்டு ஒரு சாக்கடையில் குற்றுயிரும் குலையிருமா சாக பொழைக்க கிடக்கிறார் அந்த நேரத்தில் வாகனத்தில் ஒரு பெரியவர் வந்து யார் இந்த பையன் என்று காப்பாற்றி அந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு அந்த இளைஞனை காப்பாற்றிய அந்த பெரியவர் யார் என்றால் தந்தை பெரியார் என்ற அந்த பெரியவர் தான் அடிபட்டு சாக்கடையில் கிடந்த கலைஞரை காப்பாற்றி அப்படி தியாகம் செய்த இயக்கம் மிசாவிலே திருமணமாகி ஆறாவது மாதத்தில் ஒரு கைதியாக சிறைச்சாலைக்கு சென்று தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தியாகம் செய்த ஒரு தலைவர் தான் இன்றைய நமது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் இந்த தியாகங்களால் உருவானதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி எந்த நிலையிலும் திராவிட மாடல் ஆட்சியை யாருக்காக விட்டுத்தர மாட்டோம் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து ஆண்டு பதினைந்தாம் நாள் மீண்டும் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றப் போவது நாம் தமிழக முதல்வர் தளபதி மு ஸ்டாலின் தான் என்று சொல்லி அதற்காக இன்று முதல் உழைப்போம் நம்மை அச்சுறுத்தும் சக்திகளை கண்டு நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்று சொல்லி அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் யாருக்கும் அஞ்ச மாட்டோம் திராவிட கொள்கைகளை என்னாலும் பாதுகாப்போம் என்று சொல்லி டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் நன்றி வணக்கம் சாமியை கடத்திருக்கப்ப அந்த சாமி என்ன யோசிச்சிருக்க சாக்கில் வைக்கிறப்ப இந்த சிலையெல்லாம் தூக்கி வைக்கிறப்ப இந்த சாமி இப்படியே டேய் என் முன்னாடி தானடா சூடம்லாம் கொளுத்துனீங்க ஏன் முன்னாடி தானடா எல்லா வேண்டுதலும் வச்சிங்க எனக்கு படையெல்லாம் படைச்சிங்க பெரிய சப்பரத்தில் வச்சு என்னை கூட்டிகிட்டு போனீங்க இப்போ சாக்களை கட்டி தூக்கிட்டு போகிறீங்களேடா அப்படின்னு அந்த சாமியெல்லாம் நினைக்கிறத பற்றி கூட கவலைப்படாமல் கோயில்களில் சிலை திருட்டுக்களும் சிலை கடத்தல்களும் நடந்து கொண்டிருந்த அதிமுக ஆட்சி என்ற இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் யார் என்று இப்போ அதிமுக காரங்கள்ட்ட கேட்டால் கூட தெரியாது ஆனால் இந்து சமய அறநிலை துறையை உலக புகழ்பெற்ற துறையாக மாற்றிய பெருமை எங்களுடைய அருமை அண்ணன் செயல்பாபு என்ற அவர்களை அவர்களைத்தான் சார் அவருடைய சாதனை மிகப்பெரிய சாதனை என்னன்னா இறைவனுக்கு பக்கத்தில் பெண் ஓதுவார்களை பாட வச்சாரு பாருங்க உண்மையில் அதுதான் இப்போ திராவிட மாடல் ஆட்சியில் நடந்த பெரிய சாதனை பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கபாலீஸ்வரர் கோயில் அந்த நில இடத்தில் நடந்த விழாவிலே இருபத்தி ஓரு பயிற்சி பெற்ற அர்ச்சகர்கள் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கி அந்த இருபத்தோரு அர்ச்சகர்களை நியமித்தது ஒரு மாபெரும் புரட்சி அதைவிட பெரும் புரட்சி இன்னைக்கு தோனுபுரீஸ்வரர் கோயில் மாடம்பாக்கம் அப்படிங்கிற ஊரில் சுகான்சனா என்ற ஒரு பெண் ஓதுவார் சிவபெருமான் சிலைக்கு பக்கத்தில் உட்காந்து பெரிய புராணம் பாடலை பாடிக்கிட்டு இருக்கு

மலர் செல்ல வாழ்த்து வணங்குவோம் இப்படி பாடிக்கிட்டு இருந்த பாட்டை இன்னைக்கு அந்த தோனுபுரீஸ்வரர் கோயிலில் அதே சுகாஞ்சனா என்ற பெண் ஓதுவார் இந்த ராகத்தில் தான் அந்த பாடல் பாட வேண்டும் என்று ஒரு நியதி இருந்தது ஆனால் அந்த பெண் ஓதுவார் பூபால ராகத்தில் அந்த பெரிய புராணத்தினுடைய முதல் பாடலை அந்த பெண் பாடுறார் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் சிவபெருமான் மகிழ்ச்சியா கேட்கிறார் என் வாழ்க்கையில் எத்தனையோ ஓதுவார்கள் என் முன்னால் பாடியிருக்கிறார்கள் என் தாயே வந்து பாடியது போல இருக்கிறது சொல்லி ஒரு பெண் ஓதுவாருடைய பாடலை கேட்டு சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார் அந்த புரட்சியை செய்த ஒரு அற்புதமான ஆட்சி தான் நமது திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு இந்த அருமையான கூட்டத்தில் ஐயா சுபவி அவர்கள் பேசின பிறகு அந்த கனத்த இதயத்தோடு தான் இருக்கும் இன்னும் அதிலிருந்து நம்மளால் வெளியே வர முடியல இருந்தாலும் இன்னைக்கு நம்ம தலைவர் அவர்கள் இந்த திராவிட மாதம் என்று செப்டம்பர் மாதத்தை முப்பது விழா என்று ஏன் கொண்டாடுகிறோம் செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள் திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள் இந்த மூன்றையும் சேர்ந்து தான் முப்பது விழாவாக கொண்டாடுறோம் ஆனால் அதே செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஒரு மாபெரும் புரட்சி ஒரு மாபெரும் அற்புதமான விழா ஒன்று நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது அதுதான் சென்னையில் சாதாரண பண்ணைப்புறத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த இளையராஜா என்ற ஒரு சாதாரண ஒரு கிராமத்து மனிதன் நம்மை அடிமை செய்த இங்கிலாந்துக்காரர்கள் உருவாக்கிய சிம்பொனி இசையை அந்த நாட்டிலே உருவாக்கி அந்த சிம்பொனி இசையை நேரு ஸ்டேடியத்திலே நிகழ்த்தி காட்டி அந்த இசைஞானிக்கு பாராட்டு விழா நடத்தி அரசு விழாவாக நடத்திய ஒரு தலைவர் நம் தலைவர் அவர்கள் இசைஞானி இளையராஜாக்கு இந்தி தெரியாது வேற எந்த மொழியும் தெரியாது இங்கிலீஷு தமிழ் சிம்பொனி இசையை அமைச்சிட்டு வந்திருக்காரு ஆங்கிலமும் தமிழும் மட்டும் இருந்தால் இந்த உலகத்தையே நாம் ஜெயித்து விடலாம் என்று இருமொழி கொள்கை உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா என்ற நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர் அந்த ரெண்டு மொழி தெரிஞ்சா போதும் வேற எந்த மொழியும் நமக்கு தேவையில்லை அப்படி இருமொழி கொள்கையை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முப்பது விழா இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு தியாகத்தாய் தியாகத்தால் விதைத்தது திராவிட மாடலாய் மலர்ந்தது அப்படின்னு அருமையான ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு கதை எழுதியிருக்கார் அனில் குஞ்சுன்னு ஒரு கதை நான் யாரையோ பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க அவர் எழுதினா கதையோட தலைப்பே அனில் குஞ்சு தான் எப்படி அன்னைக்கே சிந்திச்சு இப்படி எழுதினார்னு தெரில என் தலைவர் ஒரு இஸ்லாமிய பையன் சின்ன பையன் ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு அணில் கொஞ்சம் பிடிச்சிட்டு வர்றேன் பிடிச்சிட்டு வந்து அவங்க வீட்டில் வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான் சூப்பராக ஐய் அணிலே ரொம்ப சந்தோஷம் ஆகா ஓகான் நான் அது சாப்பாடு கொடுக்குறேன் அணிலும் ஜாலியாக இருக்குது அந்த இஸ்லாமிய வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதை இங்கே இருந்துடா பிடிச்சிட்டு வந்தேன் நான் பள்ளியூடம் விட்டு வர்றப்ப நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணிலை வெளியில் கொண்டு போகிறான் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த அணிலை வாங்கி பார்த்துட்டு இது ராமருக்கு உதவி செஞ்ச ஒரு விலங்கு அதனால தான் ராமர் பிரியமாக அது மேலே மூணு கோடு போட்டாருன்னு அவன் ஒரு பிட்ட போட்டு விட்டான் அதை வந்து வீட்டில் சொல்கிறான் உடனே அந்த இஸ்லாமிய குடும்பம் என்ன ராமர் போட்ட கோடா தூக்கி போடுறா அதை வெளியே அந்த இந்து குடும்பமும் அந்த அணிலை வந்து இவ்வளோ நாள் இஸ்லாமியர் வீட்டில் இருந்துச்சா இதை நம்ம இனிமேல் தொடக்கூடாதுன்னு அணில் கொஞ்சம் தூக்கி ரோட்டில் போட்டாங்க அந்த அணில் குஞ்சை வந்து கழுவி கொத்திட்டு போய் ஒரு இரண்டு மணி நேரத்தில் அந்த அணில் குஞ்சு இறந்து பிணமாய் கிடந்தது அணில் குஞ்சுகளின் நிலை கடைசியில் எதுதான் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கலைஞர் எதுக்காக எழுதுனார்னா மதவெறியால் தலைவர்கள் அடித்து கொள்ளும்போது அணில் குஞ்சு போல பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் அதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் மத தலைவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் பாதிக்கப்படுவது அணில் குஞ்சு என்று அன்னைக்கு நம்ம தலைவர் கதை எழுதினார் அது மட்டும் இல்ல ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த நேரத்தில் பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையை சந்திப்பதற்கு நேரடியாக களத்தில் எவன் துணிந்து இறங்குகிறானோ அவன் தலைவனாக இருப்பதற்கு தகுதியான இதை யாரு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு தூங்காமை துணிவுடைமை அஞ்சாமை இம்மூன்றும் நீங்காது வந்து நிலத்தை ஆட்சி செய்வர்களுக்கு தூங்காமை தூங்கக்கூடாது ஒரு பிரச்சனை நடந்தோடன நேரம் ஓடி போய் வீட்டில் போய் கதவை சாத்தி கொண்டு படுப்பவன் த தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்றவன் வா என்னை அடிப்பாங்க வாங்கு நாலு பேர்த்து அடி வாங்கு வாங்கி எனக்கு மக்கள் தான் முக்கியம் என்று நின்றிருந்தால் நீ உண்மையிலே அரசியல் கட்சி தலைவன் என்று நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் ஓடி ஒளிந்து விட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப அழகான பூச்சி எதுனா பூச்சி தான் அந்த பூச்சி ரொம்ப ஆற்றோமிக்க பூச்சி ஜீரோ டிகிரி செல்சியஸ்லேயும் உயிர் வாழும் நூறு டிகிரி செல்சியஸில் வெப்பப்படுத்தினாலும் உயிரோடு இருக்கும் இருட்டுக்குள்ளேயும் இருக்கும் வெளிச்சத்துலேயும் இருக்கும் எல்லா கிளைமேட்லேயும் கிட்டத்தட்ட நூறு வருஷம் உயிர் வாழக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு பூச்சி அவ்வளோ பெரிய மீசம் இருக்கும் ஆனால் ஒரு வெளிச்சம் ஒரு பிரச்சனைன்னு வந்து ஓடிப்போய் உள்ளுக்கு ஒளிஞ்சிடும் கரப்பான் பூச்சி தலைவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லை தன் கோழி குஞ்சுகள் தாக்கப்படும் போது பறந்து வந்த அந்த கோழி குஞ்சுகளை பாதுகாக்கும் தாய் கோழியை போல தாய் மாணவராக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை அதனால தான் வந்து எங்க தலைவர் வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னா அதே நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நான் முதல்வன் திட்டத்தாலும் புதுமை பெண் திட்டத்தாலும் பலனடைந்தவர்கள் எப்படியெல்லாம் பேசினார்கள் அந்த